Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஸ்பெஷலான ராசி பலன்கள் நமக்கு என்னென்ன சர்ப்ரைஸ் எல்லாம் காத்திருக்கு அப்படின்ற ராசி பலன்களை இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டும் தனித்துவமாக தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி தரும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும் நண்பர்களே. எனவே அனைவரையும் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் மார்ச் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல நீச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. இது நீச்சமங்கல ராஜயோகத்தை ஏற்படுத்தி தருகிறதுங்க. மேலும் செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுவதும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு மனதில் அன்பு கருணையோடு செயல்படும் போது அதிகமான ஆனந்தத்தை பெறக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கும். சண்டை சச்சரவு இல்லாத ஒரு அமைதியான குடும்ப வாழ்க்கையை இன்றைய தினம் நீங்கள் காண முடியும். அதனால நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்க குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடு செய்யணும்னா இப்போ சரியான தருணம் வந்திருக்குங்க. அதற்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாம். நினைத்த காரியங்கள் பெரும்பாலானவை உங்களுக்கு நினைத்தபடி முடி முடிவடையக்கூடிய நல்ல யோகத்தை நீங்க பெறுவீங்க. எனவே காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு நாள். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் தன வருமானம் அதிகரிக்கும். வியாபார ரீதியாக நல்ல வளர்ச்சி பெறுவீங்க. வியாபார வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான வகையில் உங்களுக்கு வியாபாரத்தை வந்து பெரிதாக மாற்ற முடியுங்க. சின்னதாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசாக மாற்றுறது அல்லது புதிதாக பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது போன்ற வேலைகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். வியாபார ரீதியாக தொழில் ரீதியாக நல்ல ஒரு நுட்பமான விஷயங்களை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. கலைஞர்களுக்கு இன்றைய தினம் யோகமான ஒரு நாள். கலைஞர்களுக்கு உங்கள் துறையில் அதிகமான ஆர்வம் ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது உங்களுக்கான வெற்றிகளை வந்து கொண்டு வந்து தருங்க. மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இறை வழிபாடுகள், தியானம் செய்யறது போன்ற விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. முடிந்த வரைக்கும் வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க. வெளியில போய் நீங்க சாப்பிட்றது தவிர்க்கிறது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் முடிந்த அளவுக்கு நீங்க தேவையில்லாத உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க.
ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதன் மூலமாக தான் ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிக்க முடியும். நண்பர்கள் வட்டம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிதாக நண்பர்கள் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் உங்களது வருமானம் கண்டிப்பாக உயரும். வியாபார ரீதியாக மட்டுமல்ல, உதிரி வருமானங்களும் இன்னைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணிகளில் நீங்கள் நல்ல ஒரு மேன்மையான நிலையை அடைவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இப்பொழுது தேடி வருங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வீணடிக்காமல் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வலுவாக காணப்படுதுங்க. நீங்கள் உயர் பதவி வகிக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கியமான விஷயங்கள், முக்கியமான பொருட்கள் எல்லாம் நீங்கள் வாங்குவீங்க. அதன் மூலமாக நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்க குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழ்நிலை குடும்பத்தில் இருக்குங்க, உத்தியோகத்தில் இருக்கிறது, வியாபாரத்தில் இருக்கிறது, எல்லா இடத்துலையும் உங்களுக்கு சூப்பரான நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு வேற லெவலில் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் பராமரிக்கிறது பராமரிச்சுக்கோங்க. இன்றைய தினம் இன்னும் சிறப்பான நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. ஸ்போர்ட்ஸில் நீங்கள் ஈடுபடலாம். விளையாட்டில் ஈடுபடுறது மூலமாக உடல் தகுதி இன்னும் சிறப்பாக நீங்கள் பராமரிக்க முடியும். அது மேலும் உங்களுக்கு நல்ல விளையாட்டில் ஸ்போர்ட்ஸில் ஈடுபடுறது நல்லா ஜாலியாக இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு இனிமையான இன்னொரு பக்கத்தை வந்து நீங்கள் காதலரிடமிருந்து நீங்கள் காண முடியுங்க. எனவே அது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு அழகான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்கள் காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடத்துறதுக்காக கொஞ்சம் பணம் இன்னைக்கு செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. அதனால உங்களுக்கு பேசிக் பணம் கூட எல்லாமே காலியாகக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும், உங்களுக்கு அடிப்படை சூழ்நிலை மோசமாகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் உங்களுக்கான சுபகாரியங்களுக்காக செலவழிக்கிறதுனால அதன் மூலமாக கிடைக்கிற சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் சில பேர் வந்து உங்களுக்கு டென்ஷன் ஏற்படுத்துற மாதிரி நடந்துக்குவாங்க. உங்கள் வாழ்க்கை துணை முதற்கொண்டு சில விஷயங்களை வந்து டென்ஷன் படுத்துவாருங்க. இருந்தாலும் வந்து பொறுமையாக இருந்து நீங்கள் எல்லா பிரச்சனையும் நீங்கள் சால்வ் பண்ணிக்கோங்க. உங்களது அறிவை வந்து வளப்படுத்துறதுக்காக மாணவர்கள் வந்து செமினார்கள் அல்லது கண்காட்சிகளில் கலந்துக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதன் மூலமாக புதிய கான்டாக்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். எனவே மாணவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அறிவு விரிவாக்கத்திற்கான வாய்ப்புகள் இப்பொழுது மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் வாழ்க்கை துணை சில விஷயங்களை வந்து வெகுளித்தனமாக செய்வாங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் காமெடியாக இருந்தாலும் கொஞ்சம் கோபமும் உங்களுக்கு வரலாங்க. ஆனாலும் அதிகமான நல்ல ஒரு மகிழ்ச்சிகள் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுனால சின்ன சின்ன டென்ஷன் இருந்தாலும் அதெல்லாம் மறைந்து விடுங்க. உங்க காதலர் வந்து குழந்தை மாதிரி நடந்துக்குவாரு. அதை பார்க்கும்போது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு நல்ல நகைச்சுவை உணர்வோடு நீங்க வந்து இல்லற வாழ்க்கையை சிறப்பாக அமைக்க கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். நீங்கள் எப்படிப்பட்ட குணம் வச்சிருக்கிறீங்க அப்படின்றத மற்றவங்கெல்லாம் இன்னைக்கு பேசுவாங்க. குறிப்பாக உங்க குடும்பத்துல உங்களுடைய குணம் பத்தி உயர்வாக பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை கேட்கும்போது உங்களுக்கும் ஒரு மன மக மனமகிழ்ச்சியாக கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஒரு நிம்மதி கிடைக்கும். இன்னைக்கு நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நினைத்த காரியங்கள் எல்லாத்தையுமே உங்களால் வந்து முடிக்க முடியுங்க. அன்போட கருணையோடு நடந்துக்கங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கு. பண வரவுகள் பெருகும், உயர் பதவிகள் கிடைக்கும். இன்றைய தினம் குடும்ப சுப நிகழ்ச்சிக்காக ஏதாவது பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படலாங்க. அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. நல்ல வாய்ப்புகள் வரும். உங்க உயர்வுக்காக நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் அதன் மூலமாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். வாய்ப்புகளை தவற விடாதீங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கோல்டன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் த்ரீ லக்கியஸ்ட் நம்பராக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக ஆதாயம் உண்டுங்க. நினைத்த காரியங்களை உங்களால் வந்து நினைத்தபடி முடிக்க முடியும். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு தியானம் சார்ந்த விஷயங்களை இன்னைக்கு ஆர்வம் அதிகரிக்குங்க. வெளிவட்டார உணவு பழக்க வழக்கங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியத்துக்கு கவனம் செலுத்தி நல்ல ஒரு அலர்ஜி இல்லாத உணவுகளை மட்டும் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு சிறந்த ஒரு நாளாக அமையுங்க. இறை வழிபாடுகள் தியானம் செய்யலாம். உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதன் மூலமாக உண்டு. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கலைஞர்களுக்கு உங்கள் தொழிலில் அதிகமான ஈடுபாடு ஏற்படுங்க. கருணையோட பரிவோடு நடந்துக்கங்க. இன்னைக்கு உங்களுக்கு அது திரும்ப கிடைக்கும். வியாபாரத்தில் சில நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அது உங்களுக்கு நல்ல வியாபார வளர்ச்சியை கொண்டு வந்து தரும். பண லாபத்தை உருவாக்கி தரும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.